வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் அப்ரண்டிஸ். திருச்சியில் உள்ள தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் என்ஆர்சிபி கிராஜுவேட் அப்ரண்டிஸ் ஐந்து பேரும், டிப்ளமோ அப்ரண்டிஸ் ஆறு பேரும் என மொத்தம் 11 காலியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதி பிஎஸ்சி, பிசிஏ, டிப்ளமோ. வயது வரம்பு அப்ரண்டிஸ் விதிமுறைகளின்படி. தேர்வு செய்யும் முறை, சான்றிதழ் சரிபார்ப்பு. ஆன்லைனில் விண்ணப்பிக்க இணையதள முகவரி nrcp.icar.gov.in என்ற இணையதளம் வாயிலாக பயிற்சி பற்றிய அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 15/9/2024. நண்பர்களே, இது அப்ரண்டிஸ் பயிற்சிக்கான அறிவிப்பு ஆகும். அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.